அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விவேக். சன்ஸ்டார் டியூஷன் சென்டருடைய தலைமை மற்றும் ஒருங்கிணைப்பாளர். எங்கள் குடும்பத்துக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது, அதுதான் இங்கே சொல்ல போகிறேன். இங்கே பிள்ளைகளை பெற்றோர்கள் கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகணும். நாங்கள் சேர்க்க சொல்லவே இதுதான் முதல் வார்த்தை. பசங்க யார் கூட வருவாங்க, யார் கூட போவாங்க. முக்கியமாக இந்த சென்டரில் செல்ஃபோன், மோ டூ வீலர் அலோ பண்ணுறது கிடையாதுங்க. அடுத்த கேள்வியாக நாங்கள் கேட்குற கேள்வி, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சா யார் பார்ப்பாங்க? அதை கண்டிப்பாக பெற்றோர்களோட நம்பர் வாங்கி ஒவ்வொரு கிளாஸுக்கும் தனித்தனி குரூப் இருக்குங்க. அந்த குரூப்பில் நாங்கள் மெசேஜ் அனுப்புவோம். இங்கே நடைபெற எல்லா நிகழ்வும் முன்கூட்டியே பெற்றோர்களுக்கு தெரிவிப்போம். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சன்ஸ்டார் டியூஷன் சென்டரில் ஆண் பிள்ளைகளுக்கு jeans shirt, jeans pant, T shirt allow பண்ணுறது கிடையாதுங்க. ஃபார்மல் ஷர்ட் மட்டும்தாங்க. அதேமாதிரி பெண் பிள்ளைகளாக இருந்தால் சுடிதார் வித் ஷால் தான் இங்கே அலோவ் பண்ணுறதுங்க. வித்து தலை நல்லா வாரி இருக்கணும், லூஸ் ஹேர் அவ்வளோ கிடையாதுங்க. என்னடா இவர் இவ்வளோ பேசுகிறாரே அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து சன்ஸ்டார்ன்றது ஒரு ஸ்கூல் மேலே தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இது நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை தவிர்த்து டெய்லி அட்டண்டன்ஸ் உண்டு. இங்கே வந்து கரெக்டான நேரத்துக்கு பசங்களை வர வைக்கிறது தான் எங்களோட கொள்கையே. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல சேஃப்டி, அங்கே வந்து போகிற சேஃப்டியும், ரெண்டாவது டிசிப்ளின், ஒழுக்கம். நாங்கள் படிப்பு வரலனா கூட இது ரெண்டுத்தையும் நாங்கள் முக்கியமாக கண்காணிப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டீச்சர்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எப்பவுமே என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டேன், எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே வெல் குவாலிஃபைட், மரியாதைக்குரிய டீச்சர்ஸ். எல்லா ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சில டீச்சர்ஸ்லாம் இங்கே என்கிட்ட ஃபைவ் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க டென்த்துக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் டீச்சர்ஸ். இங்கே ஒரு நாளைக்கு ரெண்டு பீரியடுனா ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு subjects. For example maths science அப்படின்னா மேக்ஸ் டீச்சர் வந்து மேக்ஸ் டீச் பண்ணி அந்த பீரியட்லேயே டெஸ்ட் வைப்பாங்க. சயின்ஸ் பீரியட்னா சயின்ஸ் டீச்சர் வந்து அந்த பீரியட்லேயே வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் சொல்லி அதை விளக்கு, அந்த டவுட்ஸ் கிளியர் பண்ணி அந்த பீரியட்லேயே டெஸ்ட் வைப்பாங்க. எவ்ரி சாட்டர்டே நாங்கள் வந்து செல்ஃப் எவால்வேட் டெஸ்ட், சுய ஆய்வு தேர்வு நடத்துவோம். ஜனவரிக்கு அப்புறம் டென்த்து லெவல்த்து டுவெல்த்துக்கு ப்ரீ பப்ளிக் எக்ஸாமினேஷன் நடத்துவோம்.
எவ்ரி சண்டே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எப்படி ஸ்கூலில் ஒம்பது மணிக்கு பசங்க உள்ளே விட்டுட்டு ரிஜிஸ்டர் நம்பர் கொடுப்பாங்களோ, இங்கேயே டம்மி ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்து பிள்ளைகளை பத்து மணிக்கு அவங்க அவங்க இடத்துல உட்கார வச்சு பத்துலேருந்து பத்து பத்து கொஷின் பேப்பர் படிக்கிறது, பத்து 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 பத்துலேருந்து பத்தே கால் வரைக்கும் ஆன்சர் ஸ்கிரிப்ட் ஃபில் பண்ணுறது, ஒன்னே கால் வரைக்கும் மூணு மணி நேரம் தொடர்ச்சியாக எக்ஸாம் நடந்துகிட்ருக்கோம். அது இங்கே நாங்கள் ஏழு வருஷம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இது எட்டாவது வருஷமும் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் அகாடமிக் சைடு மட்டும் நாங்கள் இல்லாமல் கல்ச்சுரல் சைட்ஸும் நாங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா டூர் குழந்தைங்களை இட்டுட்டு போகிறோம், ஃபேர்வெல் டே நடக்கும், பொங்கல் செலிப்ரேஷன், ஆயுத பூஜா செலிப்ரேஷன், இதெல்லாம் இங்கே குழந்தைங்களுக்கு ஆன்மீகத்தோடு நாங்கள் படிப்பும் சொல்லி தந்துட்டுருக்கோம். அதோட வீடியோலாம் நாங்கள் இங்கே தொகுத்து போட்டிருக்கோம். அதுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, அவங்களெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் உங்கள் ஆதரவு நிறைய தேவைப்படுகிறது சன்ஸ்டார்ஸுக்கு, சன்ஸ்டார்ஸ் குடும்பத்துக்கும். ரெண்டாவது என்ன விஷயம்னா, அகாடமிக் சைடு பார்த்ததுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்போம் நாங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் பேரண்ட்ஸுக்கு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப முக்கியமாக ஒரு வருஷத்துக்கு நாலு தடவை பேரண்ட்ஸ் மீட்டிங் வைப்போம். முதல் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆன ஜூன் மாதமே இன்ட்ரொடக்ஷன் ஆர் இன்ட்ரொடியூசிங் மீட்டிங், யார் யாரெல்லாம் சேர்ந்துருக்காங்க அப்படின்ட்டு அந்த சப்ஜெக்ட் பற்றியும் டியூஷனை பற்றியும் பேரண்ட்ஸ் உட்கார வச்சு ஃபஸ்ட்டு மீட்டிங். ரெண்டாவது மீட்டிங் வந்து குவார்டர்லி எக்ஸாமினேஷன் ரிவ்யூ, அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்ஸ் பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங்கு குழந்தைங்களை உட்கார வச்சு அந்த சப்ஜெக்டை பற்றி பேசுவோம், இன்க்ளூடிங் சிக்ஸ் டீச்சர்ஸ். அதுக்கப்புறம் நாலாவது ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடித்து அது ஒரு ரிவ்யூ, அதோட மதிப்பெண்கள் எடுத்துருக்காங்க, யார் நல்லா படிக்கிறாங்கன்னு பிரித்து ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். நாலாவதாக பிளெஸ்ஸிங் மீட்டிங், முக்கியமாக டென்த்து லெவல்த்து டுவெல்த்து மாணவர்களோட ரிஜிஸ்டர் நம்பர் வாங்கி இங்கே ப்ரே பண்ணி பூஜை பண்ணி ப்ரே பண்ணி குழந்தைங்களையும் பெற்றோர்களை உட்கார வச்சு ஒன்றா ப்ரே பண்ணி அவங்களுக்கு மொத்தமாக பிளெஸ்ஸிங் பண்ணி வாழ்த்தி வாழ்க்கையிலையும் பரீட்சையிலையும் மேன்மேலும் வளரணும் அப்படின்ட்டு இங்கே நாங்கள் கூட்டு பிரார்த்தனை மாதிரி கூட்டு பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் வாழ்த்துவோம். இதெல்லாம் தான் எங்களோட கொள்கைகள். இது வந்து பார்த்திங்களா வருஷ வருஷம் நடக்கும். கல்ச்சுரல்ஸும் இருக்கும், அகாடமிக்கும் நாங்கள் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லா வியூவர்ஸும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்களால் முடிஞ்ச ஷேர் பண்ணி சுற்றி இருக்க வள்ளலார் மற்றும் காட்பாடி சுற்றி இருக்க குழந்தைகளை எங்களிடம் எங்கள் குடும்பத்தில் சேர்க்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வியூவர்ஸ் பார்க்குற எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஆதரவு வரும்னு நான் எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் நாலாயிரம் வியூஸ் போயிடுச்சு. ஒரு அஞ்சு ஆறு வீடியோ தான் போட்டிருப்போம் I think நினைக்கிறேன். இந்த பத்துக்குள்ளே தான் போட்டிருப்போம். அதுக்கு இவ்வளோ வியூஸ் வந்திருக்குன்னா ரொம்ப சந்தோஷம். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நன்றி சொல்லி உங்களுக்கு நன்றி சொல்லி வாழ்த்துக்கள். நன்றி.